நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பங்குனி உத்திரம்னா என்ன, ஏன் எல்லா கோவிலையும் பிரம்மாண்டமா இந்த நாள்ல திருவிழா நடக்குது? ஒரு ஆண் இருபத்தி ஏழு பெண்களை இந்த தினத்தில் திருமணம் செஞ்சிருக்காரு. யாரு அது இருபத்தி ஏழு பெண்ணை திருமணம் செஞ்சது? இந்த பங்குனி உத்திர நாளில தான் எல்லா தெய்வங்களும் கல்யாணம் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் இந்த நாள்ல திருமணம் செய்தாங்க என்றும், முருகன் ஏன் தாரகாசுரனை இந்த நாளில் வதம் செஞ்சாரு, அதை மட்டும் ஏன் பெருசா பேசுறாங்கன்னு இப்படி பல அவசியமான தகவல்களை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் உங்கள் Elakkiyavenkat. அதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மாதங்களில் பனிரெண்டாவது மாதமான பங்குனி, நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம். பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரோடு பௌர்ணமியும் சேர்ந்து வருவதால் அந்த நாள்ல தான் பங்குனி உத்திரம்னு சொல்றோம். அந்த நாளில் எல்லா கோவில்லையும் திருவிழா மாதிரி நடக்கும். எல்லா கடவுள்களும் இந்த ஒரே நாள்ல தான் திருமணம் செஞ்சிருக்காங்க. பங்குனி உத்திரம்னு சொன்னாலே அது முருகனுக்கு உரியதுன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, முருகப்பெருமான் தாரகாசுரனை வதம் செஞ்சது இந்த நாள்ல தான். சதியோட மரணத்துக்கு அப்புறம் சிவன் உலக வாழ்க்கையை துறந்து ஆழ்ந்த தியானத்துல மூழ்கிடுறாரு. அவரோட தவத்தை கலைச்சா மரணம் ஏற்படுவது உறுதின்னு தெரிஞ்சுக்கிட்ட யாரும் அவரை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. இதுதான் நமக்கான சரியான நேரம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதனை பயன்படுத்தி அசுரர்கள் கடுமையான விரதம் இருந்து பிரம்மதேவன் மற்றும் விஷ்ணு கிட்ட பல வரம் வாங்கி யாராலையுமே அழிக்க முடியாத அதிக சக்தி வாய்ந்தவர்களா மாறிடுறாங்க. சிவனும் தவத்துல இருக்காரு, அவரோட மனைவியும் இறந்துட்டாங்க. இனி அவருக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு சிவனோட மகனாலதான் தங்களுக்கு அழிவு ஏற்படும்னு வரம் வாங்கி எல்லா தேவர்களையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க அசுரர்கள். அப்போ எல்லா தேவர்களும் எப்படியாவது சிவனோட தவத்தை கலைச்சு பார்வதி தேவிய திருமணம் செய்து வைக்க முயற்சி பண்றாங்க. அப்போ மன்மதனை அனுப்பி சிவனோட தவத்தை கலைக்கிறாங்க. சிவனோட நெற்றிக்கண் மன்மதனையே அழிச்சிடும். சிவபெருமான் சாந்தமாகி பார்வதி தேவிய இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் திருமணம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் முருகனும் விநாயகரும் பிறக்குறாங்க. முருகன் வளர்ந்த பிறகு அசுரர்களால நடக்கிற கொடுமையை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை அழிக்க முருகரோட சேனை அரக்கர்களான தாரகாசுரனையும் அவரோட சகோதரர்களான சூரபத்மன் மற்றும் சிங்கமுகனை அழிக்க தன்னோட போர் தளபதி வீரபாகு மற்றும் அவரது படையை அனுப்பி வைக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட தாரகாசுரனும் யுத்தம் செய்யறாங்க. இரண்டு பக்கமும் நிறைய பேர் இறந்து போறாங்க. இறுதியா முருகனே வந்து யுத்தம் செய்து தாரகாசுரனை அழிக்கிறாரு. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த தாரகாசுரனை வதம் செஞ்ச முருகனுக்கு என்ன பரிசு கொடுக்கலான்னு தேவர்களின் தலைவரான தேவேந்திரன் தன்னோட மகள் தெய்வானைய பங்குனி உத்திர நாள்ல தான் முருகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் முருகன் திருமணம் செஞ்சுக்க வள்ளி தேவியின் நம்பிக்கை மகளா பிறந்ததும் இந்த நாள்ல தான். இதனாலதான் பங்குனி உத்திர நாள்ல முருகன் கோவில்கள்ல ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது.
இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் சிவன் பார்வதியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம தேவர்களின் தலைவனான இந்திரன் இந்திராணியை திருமணம் செஞ்சதும் இந்த நாள்ல தான். முருகன் தெய்வானைய கல்யாணம் பண்ணிக்கிட்டதும், பாற்கடல்ல இருந்து லட்சுமி தேவி மாலையோட வெளிவந்து விஷ்ணுவை திருமணம் செஞ்சதும் இந்த நாள்ல தான். மகாலட்சுமி விரதம் இருந்து நாராயணோட நெஞ்சில இடம் பிரிச்சதும் இந்த நாள்ல தான். அதோட பிரம்மதேவன் சிவன் கிட்ட தவம் இருந்து சரஸ்வதி தேவிய தன்னோட நாக்குல குடிபுகுற செஞ்சதும் இந்த நாள்ல தான். ராமபிரான் சீதா தேவிய திருமணம் செஞ்சுக்கிட்டதும் அவரோட சகோதரர்கள் திருமணம் செஞ்சதும் இந்த பங்குனி உத்திர நாள்ல தான். ஒரு ஆண் இருபத்தி ஏழு பெண்களை இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் திருமணம் செஞ்சிருக்காரு. அவர் யாருன்னா நம்ம சந்திர தேவன். தட்சனின் மகள்களான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்ட பெண்களை ஒரே நாளில் திருமணம் செஞ்சிருக்காரு. இப்படி எல்லா தெய்வங்களும் இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் திருமணம் செஞ்சிருக்காங்க. பல சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல கல்யாணம் ஆகாதவங்க மட்டும்தான் விரதம் இருக்கணுமான்னு கேட்டா அப்படி இல்லைங்க. எல்லாரோட குடும்பமும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க இந்த பங்குனி உத்திர நாள்ல விரதம் இருந்து கடவுளை வழிபட்டாலே எல்லா நன்மையும் கிடைக்கும். முருகப்பெருமான் நிறைய அரக்க அரக்கர்களை வதம் செஞ்சிருக்காரு. ஆனா தாரகாசுரனை வதம் செஞ்சதை மட்டும் ஏன் பெருசா பேசுறாங்க அப்படின்னா, தாரகாசுரனோட தவ வலிமையை பார்த்தா நாமளே ஆச்சரியப்படுவோம். ஏன்னா ஒற்றை கால்ல சூரியனை பார்த்துக்கிட்டே நூறு ஆண்டுகள் தவமும், கட்ட விரல மட்டும் நிலத்தில் ஊன்றி நூறு ஆண்டுகள் தவமும், நீரை மட்டும் உட்கொண்டு நூறு ஆண்டுகள் தவமும், காற்றை மட்டும் உட்கொண்டு நூறு ஆண்டுகள் தவமும், நீரில் நூறு ஆண்டு தவமும், வெயிலில் நூறு ஆண்டு தவமும், மரக்கிளையை பிடித்து கொண்டு நூறு ஆண்டு தவமும், இப்படி ஒருத்தன் தவம் இருந்தா அரக்கனா இருந்தாலும் வேணுங்கிற வரத்தை கொடுத்துதானே ஆக வேண்டியிருக்கு. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த அரக்கனை அழித்ததுனாலேயே முருகருக்கு பெருமான் நிறைய அரக்கர்களை வதம் செஞ்சதை விட இந்த தாரகாசுரனை வதம் செஞ்சதை மட்டும் பெருசா பேசுறாங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை Subscribe பண்ணுங்க. நான் உங்கள் Elakkiyavenkat.